சர்வதேச யோகா தினத்தையொட்டி டெல்லியில் 35,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற யோகாசன நிகழ்ச்சி கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. ஒரே நாளில் உலகம் முழுவதும் அதிக நாடுகளில் யோகாசன நிகழ்ச்சிகள் நடைபெற்றதும் சாதனையாக அமைந்தது. உடலுக்கு வலுவையும் மனதிற்கு புத்துணர்ச்சியையும் தரும் யோகக்கலையை சர்வதேச தினமாக கடைபிடிக்குமாறு ஐநா சபை அறிவித்தது. இதையடுத்து அமெரிக்கா, பிரான்ஸ் உட்பட உலகம் முழுவதும் சுமார் 170 நாடுகளில் சர்வதேச யோகா தினம் நேற்று கடைபிடிக்கப்பட்டது. டெல்லியில் ராஜ்பத்தில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் 35,985 பேர் பங்கேற்றனர். ஒரே இடத்தில் 35,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இதேபோல் ஒரே நாளில் உலகம் முழுவதும் அதிக நாடுகளில் யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றதும் கின்னஸ் சாதனையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
I can officially declare that the Ministry of Ayush has been awarded with 2 Guinness World Records titles. So congratulations! The first record we were called upon verifying was the largest yoga lesson. And the second was the most nationalities in a yoga lesson.
New York நகரில் ஐநா தலைமையகத்தில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூன், யோகாசனம் உலகம் முழுவதும் மக்கள் அறிந்த சிறந்த பயிற்சியாக உள்ளது என்றும், அனைத்து தரப்பு மக்களும் அவர்களின் பலம், வயது மற்றும் திறமைக்கு ஏற்ற வகையில் கடைபிடிக்கக்கூடியது யோகா பயிற்சி என்றும் பாராட்டு தெரிவித்தார்.